தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இனிமேல்தான் தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்கிறார். சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைகின்றன, காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு தனது பார்வையில் சமகிரகமாக இருந்தாலும் சகாயமானவராக இருந்தாலும் ராசியின் அதிபதியின் பார்வையில் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் சப்தமஸ்தானமாகிய 7இல் ஆட்சி பலத்தை இழந்து மிகவும் வலுவாக 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது உறுதியாகவே கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்திற்குள் சென்று மறைந்தாலும் மிக சிறப்பான வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு என்பதை சப்தமாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்தில் மறையக்கூடிய இந்த வேளையில் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே வேளையில் பொதுவாகவே கோல்சார விதியின் அடிப்படையில் எந்த ஒரு கிரகமும் ஜென்மம் மற்றும் அஷ்டமத்தில் அமருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக உறுதியாக பார்க்க முடியாது. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் சில நிகழ்வுகளை அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்துவாருங்க. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும். எனவே அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்க முடியாமல் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்து அதனால் பல சிக்கல்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய்ப்படும், புத்திவாய் கெட்டுவிடும் என்று சொல்வார்கள். எனவே நோய் மற்றும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் தனுசு ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் அமரக்கூடிய புதன் தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் பதிக்கிறாருங்க. எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான தேவையற்ற சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகக்கூடிய சூழலில் அவற்றை திறமையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள வேண்டிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல காரிய தடைகளை உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அது இடியாப்ப சிக்கலை போல் கடினமாக இருந்தாலும் மதிநுட்பத்தை பயன்படுத்தி எளிதில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இந்த வேளையில் அவர் அஷ்டமத்தில் மறைவதால் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார். சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். சந்திரனும் அவரை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியவராக உறுதியாகவே வித்யாகாரகரான புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் ஒருவரை பகை கிரகமாக பார்க்கும் போது உதாரணமாக நாம் ஒருவரின் குறிப்பாக நமது பகைவரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் எவ்வளவு கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்போம் என்று யோசித்து பாருங்கள். அதே சமயம் நாம் சென்றிருக்கக்கூடிய பகைவரின் வீடு அவர் அவர் பார்வையில் நம்மளை நண்பராக பார்க்கிறார், உறவினராக பார்க்கிறார் என்றால் நாம் வந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தை எப்படி கொண்டாடுவார் என்பதையும் சிந்தித்து பாருங்கள். அதுபோன்றுதான் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட காத்திருக்கும் அதிர்ச்சிகளை மறந்து காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நிகழ்வுகள் மாறுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய காரியங்களில் கூட நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வரும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக அஷ்டம பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் அதீதமாக ஒரு பணியை திட்டமிட்டு மேற்கொள்ள முயற்சி செய்தாலும் அதில் சில தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அவற்றை மீறி வெற்றி பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை களைந்து இந்த தருணத்தில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பிரச்சனைகளில் சுமூகமான தீர்வு எட்டப்படவில்லை.
என்றாலும் கூட மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சற்று நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடினமாக உழைத்தாலும் நிறைந்த பலனை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல சிக்கல் நிறைந்த பணிகளை இந்த தருணத்தில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட இந்த வேளையில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அவற்றில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த பணிகள் அனைத்தையும் நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த பல நிகழ்வுகளில் உறுதியாகவே இந்த தருணத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் புதிதாக தொழில் மற்றும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய தொழில் துவங்குதல், புதிய நிறுவனத்தை துவங்குதல், புதிய கிளையை தொடங்குதல் என பல காரியங்களை இந்த தருணத்தில் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்கள் செய்து முடிக்க முடியும். கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட முக்கூட்டு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் இந்த தருணத்தில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் சுக்கிரன் 5இல் வலம் வருகிறார், 7இல் சூரியனும் 8இல் புதனும் இருப்பதால் மூன்று கிரகநிலைகள் மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நீங்கள் நினைக்கிறபடியே கைகூடும். மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை மதிநுட்பத்தை பயன்படுத்தி சாதுரியமாக மாற்றிக்கொள்ள முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல் அதிகரிக்கும். சிரமம் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் நினைத்த பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் உயர்கல்வி சார்ந்த பணிகள் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் நிறைவாக கைகூடும். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிதாக விளைநிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறுவதோடு தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை விரைவாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தனுசு ராசிக்காரர்களின் வாழ்வில் காத்திருக்கும் அதிர்ச்சி விலகி காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நன்மை நிறைந்த பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கைகூடும்.